கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ண யூதா எழுந்து புறப்பட கடவன் என்று இஸ்ரவேல் புத்திரரோடு பேசினவரே உமக்கு ஸ்தோத்திரம். யூதா எழுந்து போன போது கானானியரையும் பெரிசியரையும் இஸ்ரவேலரின் கையில் ஒப்பு கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிசேராவையும் எல்லா ரதங்களையும் சேனை அனைத்தையும் பாராக்குக்கு முன்பாக பட்டய கருக்கினால் கலங்கடித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்காக நீதியை சரி கட்டின தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரை பாடி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்கள் கரைந்தது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக சீனாயும் கரைந்தது என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தெபொராளை இஸ்ரவேலின் தாயாக எழும்ப பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்காக நீதி நியாயங்களை செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எனக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்தார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தரில் அன்பு கூறுபவர்கள் வல்லமையோடு உதிக்கிற சூரியனைப் போல இருக்க கடவர்கள் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நியாயாதிபதிகளின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கவும் காக்கவும் நியாயம் தீர்க்கவும் நியாயாதிபதிகளை எழுப்பினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிதியோன், சிம்சோன், யெப்தா, பாராக் போன்ற பராக்கிரமசாலிகளை நியாயாதிபதிகளாக எழுப்பினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கூடாரத்திற்குள் வாசமாக இருந்த பெண்களுக்குள் யாகேலை கொண்டு சிசெராவை முறியடித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் முறையிட்ட போது ஒரு தீர்க்கதரிசியை அவர்களிடத்துக்கு அனுப்பினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிதியோனை பார்த்து பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிதியோனை பார்த்து உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னோடே கூட இருப்பேன். ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்று கிதியோனுக்கு வாக்கு கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிதியோன் தன்னுடன் பேசுவது தேவன்தான் என்று அறியும்படிக்கு ஒரு அடையாளத்தை கேட்டபோது அடையாளத்தை கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று கிதியோனோடு சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.